1000 ரூபாயும் அரிசி, வெல்லம், பருப்பு, சர்க்கரை, கரும்பு என்று பல்வேறு வகையிலான அந்த நலத்திட்ட உதவிகளோடு ஒரு நிகழ்ச்சி தமிழ்நாட்டில் முதன்முறையாக ஒரு திட்டம் தொடங்கப்பட்டது என்றால் வேளச்சேரியில் இந்த சாலையில் இருந்துதான். எனவே இந்த சாலை என்பது ஒரு வரலாற்று சிறப்புக்குரிய சாலை. இன்னமும் கூட ஒரு 100 ஆண்டுகள் கழித்தும் கூட பொங்கல் தொகுப்பு திட்டம் குடும்ப அட்டைதாரர்கள் மொத்த பேருக்கும் அந்த திட்டத்தை தொடங்கிய இடம் எது என்று சொன்னால் நிச்சயம் வேளச்சேரி விஜயநகர் பிரதான சாலை என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு வரலாற்றில் ஒரு சிறப்புக்குரிய இடம். அதோடு மட்டுமல்ல, இன்னொரு சிறப்பும் இந்த சாலைக்கு உண்டு. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டின் தலை சிறந்த முதல்வர், இந்தியாவின் நம்பர் 1 முதல்வர் என்று எல்லோரும் பாராட்டும்படியாய் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற வணக்கத்துக்குரிய தமிழகத்தின் முதல்வர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அறிவித்தார்கள். ஏற்கனவே இருந்த அதிமுக ஆட்சியில் பெரிய அளவில் கொரோனா நோயினால் ஏற்பட்ட பாதிப்புக்கு நிவாரணம் என்கின்ற வகையில் ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரருக்கும் 5000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். அந்த ஆட்சியாளர்கள், குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி, அந்த செவிடன் காதில் ஊதிய சங்கு என்பார்கள், அதுபோல மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் அவர்கள் வைத்த கோரிக்கையை கொஞ்சமும் கூட அதை பரிசீலிக்கவே இல்லை. அந்த நேரத்தில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் சொன்னார், நிச்சயம் அடுத்த தேர்தலில் நாங்கள் ஆட்சி அமைப்போம் என்றால் அந்த தொகையை நாங்கள் தருவோம் என்றார். அப்படி சொன்னதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி 5000 ரூபாய் கேட்டதற்கு 1000 ரூபாய் கொரோனா நிவாரண நிதி என்று தந்தார். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஆட்சியில் அமர்ந்தவுடன் முதல் திட்டமாக 5000 ரூபாய் நாம் கேட்டோம், 1000 ரூபாய் மட்டும் தந்தார்கள், மீதம் இருக்கிற 4000 ரூபாயை நாம் தருவோம் என்று சொல்லி அந்த 4000 ரூபாயை தருகிற ஒரு திட்டத்தை எங்கே தொடங்கலாம் என்று அவர் முடிவெடுத்த போது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எங்கே பொங்கல் தொகுப்பு திட்டத்தை தொடங்கினாரோ அதே இடத்தில் 4000 ரூபாய் தருகிற திட்டத்தையும் இந்த விஜயநகர் பிரதான சாலையில் கொடுத்து தொடங்கி வைத்தார்கள். இந்த இரண்டு வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வுகள் நடைபெற்ற இடத்தில் அன்பிற்கினிய நண்பர் முருகவேல் அவர்கள் ஒரு சிறப்பான கூட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த தெருவின் இருமருங்கிலும் கூட்டம் ஏராளமான பேர் ஆயிரக்கணக்கில் உட்கார்ந்து நம்முடைய முருகவேல் அவர்கள் நடத்துகிற இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நிறைய பேர் கேட்கிறாங்க, பிறந்த நாள் விழா எதற்கு என்று கேட்கிறார்கள். பிறந்த நாள் விழா நடத்துவது என்பது ஏதோ உதயநிதிக்கு புகழ் சேர்ப்பதற்கு என்பதற்கு அல்ல. பிறந்த நாள் விழா நடத்துவதன் மூலம் ஏழை எளியவர்களுக்கு ஏதாவது தங்களால் இயன்ற நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்குத்தான் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு முன்னால் ஒரு 5 நிமிடத்திற்கு முன்னால் இந்த வேளச்சேரியில் இருக்கிற ஒரு சர்ச்சில் 500 ஏழை தாய்மார்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்குகிற நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்துவிட்டு வந்தேன். அரிசி, பருப்பு, சர்க்கரை, கோதுமை, ரவை, உப்பு என்று பல்வேறு வகைகளிலான உணவுப் பொருட்களுடைய ஒரு தொகுப்பு திட்டத்தை 500 தாய்மார்களுக்கு தருகிற அந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து விட்டு வந்தேன். இந்த நிகழ்ச்சி முடித்து இன்னமும் 5 இது போன்ற கூட்டங்களில் நான் கலந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு கூட்டத்திலும் ஒரு 700 800 பேர் அல்லது 1000 பேருக்கு இது போன்று ஏதாவது ஒரு வகையிலான ஒரு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சென்னை தெற்கை பொறுத்தவரை நவம்பர் 27ஆம் தேதி தொடங்கிய இந்த பணி டிசம்பர் 27 வரை நடைபெறுகிறது. இந்த 31 நாட்களிலும் ஒவ்வொரு நாளும் ஒரு 6-7 ஆயிரம் பேருக்கு இந்த நலத்திட்டங்கள் வழங்குகிற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக எப்படியாக இருந்தாலும் நிச்சயம் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அன்பு மகன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளை ஒட்டி நம்முடைய தென் சென்னையில் ஒரு 2 லட்சம் பேர் பயன்பெறுகிற வகையில் இந்த நிகழ்ச்சிகள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. வெறும் கொள்கை முழக்கத்தை சொல்வதற்காகவோ அல்லது அரசின் சாதனைகளை சொல்வதற்காகவோ மட்டுமல்லாது ஏதாவது ஒரு வகையில் இல்லாதவர்களுக்கு தருகிற ஒரு நிகழ்ச்சியாகவும் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற இனிய நண்பர் முருகவேல் அவர்களுக்கு என்னுடைய மகிழ்ச்சி நிறைந்த பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த வாரம் ஒரு மிகப்பெரிய அளவிலான மழை பொழிவு, உங்களுக்கு நல்லா தெரியும். மழை மட்டும் இல்ல, அது புயலும் சேர்ந்து வந்தது. அந்த புயலுக்கு பேரு பென்சன் பெண்கள் அல்ல பென்சல் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒவ்வொருத்தர் சொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா பெண்கள் புயல்னுவாங்க, ஒரு சிலர் சொல்லும் போது பென்சல் புயல்னுவாங்க. இந்த பென்சல் புயல், பெண்கள் புயல் எது எப்படி இருந்தாலும் இந்த சாதாரணமா பெரும்பகுதியானவங்க சொல்றது என்னன்னா இது பெண்கள் புயல்னு சொல்லுவாங்க. இப்ப பெண்கள் புயல் வந்தது சென்னையில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. கள்ளக்குறிச்சி, புதுவை, விழுப்புரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தர்மபுரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்திட்டு போயிருச்சு. அந்த புயல் வந்தது எங்கேயும் மையம் கொள்ளல, போயிருச்சு. இன்னைக்கு பெண்கள் புயல் வேளச்சேரியில் விஜயநகரில் மையம் கொண்டிருக்கிறது. இவ்வளவு பெண்கள், ஆயிரக்கணக்கான பெண்கள் இங்கே மையம் கொண்டிருப்பதை பார்க்கும்போது பெண்கள் புயல் இன்னும் வேளச்சேரி வந்து அமர்ந்திருக்கிறீர்கள். பொதுவாக மகளிரை பொறுத்தவரை நான் ஏற்கனவே நம்முடைய ஆனந்தம் நடத்திய நிகழ்ச்சியில் கூட சொன்னேன், மகளிரை பொறுத்தவரை இந்த இயக்கத்திற்கு இன்றைக்கு மிகப்பெரிய ஆதரவாளர்களாக இன்றைக்கு மாறி இருக்கிறார்கள். அதற்கு சாதாரணமான காரணங்களை எல்லாம் சாதாரணமான காரணங்களால் அது முடியாது. இந்த அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கிற திட்டங்கள் தான். இன்னைக்கு இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா விடியல் பயண திட்டம்னு ஒரு திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்த தொடங்கினார். அப்ப எல்லாரும் கேட்டாருங்க, அது எப்படி பஸ்ல போய் இலவசமா பயணத்தை மேற்கொள்ள முடியும், எப்படி சாத்தியம், பெட்ரோலும் டீசலும் இலவசமாவா கிடைக்குது, முடியாது, முடியாததை சும்மா சொல்றாங்கன்னாங்க. ஆனா நம்ம முதல்வர் சொன்னாரு, நான் சொல்வதை செய்வேன், செய்வதை மட்டுமே சொல்வேன். நான் காரணம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நிச்சயம் அதை நான் சொல்லியே செய்வதை சொல்லியே செய்தே காட்டுவேன். சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி அதை பண்ணாங்க. இப்ப எவ்வளவு பயணங்கள் ஒவ்வொரு நாளும் நடக்குதுன்னா ஒவ்வொரு நாளைக்குமே 57 லட்சம் பயணங்கள் பேருந்துகளில் இலவசமாக நடக்கிறது. 57 லட்சம். சரி, இதுவரைக்கும் அந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு பயணங்கள் நடைபெற்று முடிந்திருக்கிறதுன்னா 1 கோடி 2 கோடி இல்ல, 590 கோடி பயணங்கள் இலவசமாக நடைபெற்றிருக்கிறது. 590 கோடி பயணங்கள் இன்றைக்கு இலவசமாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. அதே போல்தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் அது கூட எல்லாரும் சொன்னாங்க, மாசம் குடும்ப தலைவர்களுக்கு 1000 ரூபாய் தரேன்னு சொல்றாரு, இது சாத்தியம் இல்லை, எப்படி சாத்தியமாகும்லாம் சொன்னாங்க. அப்ப நம்முடைய முதல்வர் சொன்னாரு, வந்தா நான் நிச்சயம் சாத்தியப்படுத்துவேன். வந்ததுக்கு அப்புறம் அறிவிச்சாரு, இன்னைக்கு பண்ணின்னு இருக்கிறார். ஒருத்தருக்கு 2 பேருக்கு கொடுக்கல, 1000 பேர் 2000 பேருக்கு தரல, 1 லட்சம் பேர் 2.5 லட்சம் பேருக்கு தரல, 1,15,27,172 பேருக்கு அந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் இன்றைக்கு பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வருஷத்துக்கு மட்டும் 13,270 கோடி ரூபாய் அதுக்காக நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஏராளமான திட்டங்கள். நான் முதல்வன்கிற ஒரு திட்டம், அந்த நான் முதல்வன் என்கின்ற திட்டத்தில் 28 லட்சம் மாணவர்களுக்கு வழிகாட்டி அவர்கள் வேலை வாய்ப்புக்கு வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. புதுமை பெண் என்கின்ற திட்டத்தில் அரசு பள்ளிகளில் படித்த மாணவிகள் அவர்களுக்கு இன்றைக்கு 4,82,961 மாணவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உயர்கல்வி படிப்பதற்கு நிதி வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மாணவிகளுக்கு தர தொடங்கிய உடனே மாணவர்களுக்கும் தர வேண்டும் என்கின்ற கோரிக்கை எழுந்தது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு ஒரு 3,28,000 மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் என்கின்ற வகையில் 360 கோடி ரூபாயை நிதி ஒதுக்கீடு செய்து அந்த திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். காலை உணவு திட்டம் உங்களுக்கு தெரியும். காலை உணவு திட்டம், இன்னைக்கு பகல் உணவு திட்டம், மதிய உணவு திட்டம், சத்துணவு திட்டம்னு ஒரு திட்டம் இருக்கு. இந்த மூணு திட்டமும் ஒரே பயனை தருகிற திட்டம் தான். இது என்ன பகல் உணவு திட்டம்? சர் பி டி தியாகராயர் சென்னை மாநகரின் தலைவராக இருந்தபோது, அப்ப மேயர் பொறுப்புலாம் இல்லை, தலைவராக இருந்தபோது இந்த மாநகரில் இருக்கிற ஏழை எளிய மாணவர்களுக்கென்று தொடங்கிய ஒரு திட்டம் தான் பகல் உணவு திட்டம். அந்த பகல் உணவு திட்டத்தை தொடர்ந்து பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி கட்டிலில் அமர்ந்தவுடன் அவர் என்ன பண்ணார்னா, அதை தமிழ்நாடு முழுக்க மதிய உணவு திட்டம்னு ஒரு விரிவாக்கம் பண்ணி தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மாணவர்களுக்கு இந்த மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அது பகல் உணவு சர் பி டி தியாகராயரால் தொடங்கப்பட்டு பகல் உணவு என்கின்ற வகையில் தமிழ்நாடு முழுவதும் விரிவாக்கம் செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சராகி அந்த பகல் உணவு மதிய உணவை சத்துணவு என்கின்ற பெயரோடு அந்த திட்டத்தை தமிழ்நாடு முழுவதிலும் ஒரு இயக்கமாகவே தொடர்ந்தார். அந்த திட்டத்திற்கு பிறகு ஆட்சிக்கு வந்த மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் சத்துணவுன்னு சொன்னா உண்மையிலேயே சத்துள்ள உணவா இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு வாரத்திற்கும் 5 5 முட்டை, முட்டை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு வாழைப்பழம் இதை கொடுத்து சத்துணவை உண்மையிலேயே சத்துள்ள உணவாக ஆக்கினார். ஆக அந்த சத்துணவு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கும் காலங்காலமா இன்னும் எவ்வளவு வருஷம் ஆனாலும் யார் காலத்துல வந்ததுன்னு சொன்னா முதல்ல சர் பி டி தியாகராயர், பெருந்தலைவர் காமராஜர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், முத்தமிழறிஞர் கலைஞர், 4 பேருக்கு உரிமமானது அந்த சத்துணவு. ஆனா இன்னைக்கு நம்முடைய காலை உணவு திட்டம் இன்னைக்கு உலகம் முழுக்க கொண்டாடப்படுது. உலகம் முழுக்க அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்கள், அரசு நிதி உதவி பெறுகிற பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் என்று 21 லட்சம் மாணவர்களுக்கு இன்றைக்கு காலை உணவு திட்டம் பயன்பாட்டில் இருக்கிறது. இந்த 21 லட்சம் மாணவர்களுக்கான இந்த காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்த ஒரே தலைவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள். இந்த திட்டத்தை இன்றைக்கு இந்தியாவின் பல்வேறு மாநிலங்கள் நகலெடுத்து அவர்களும் செயல்படுத்த தொடங்கி இருக்கிறார்கள். பல்வேறு மாநிலங்கள் என்பதையும் கடந்து பல்வேறு நாடுகள், இலங்கை, கனடா போன்ற நாடுகளும் கூட இந்த திட்டத்தை இன்றைக்கு செயல்படுத்த முன் வந்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கான திட்டங்களை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் மிக சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி நான் வால்பாறையில ஒரு கிராமத்துக்கு போயிருந்தேன். இந்த வால்பாறையில் அந்த கிராமம் ஒரு மலை கிராமம், தேயிலை தோட்டம், அந்த டேன்டியோட மெயின் ஃபேக்டரிலாம் அங்கதான் இருக்கு. அந்த கிராமத்துக்கு இது வரைக்கும் எந்த அரசியல்வாதியும் போனதில்லை, எந்த அமைச்சரும் எந்த அதிகாரியும் கூட போனதில்லை. ஒரு 15 கிலோமீட்டர் மலை பாதையில, ஒற்றையடி பாதையில, பாறையில மேல ஏறி இறங்கி தான் போகணும்.
அங்க போனா நிறைய குடியிருப்புகள் இருக்கு. அந்த மக்களுக்கு என்ன மருத்துவ வசதிகள் இருக்குங்கிறத மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு இட்டிருக்கிற கட்டளை, தமிழ்நாட்டின் கடைகோடி மனிதனுக்கும் மருத்துவ சேவை 100% சென்றடைய வேண்டும் என்பது. அந்த வகையில் அந்த மக்களுக்கு என்ன மாதிரியான மருத்துவ சேவை தரப்படுதுன்றதை பார்க்கறதுக்கு போயிருந்தோம். அநேகமா ஆனந்த் கூட வந்தாருன்னு நினைக்கிறேன். அப்ப நாங்க போகும்போது எங்க காலில் இந்த எந்த பூச்சி சொல்லுவாங்கல்ல, அட்டைப்பூச்சியா, அட்டைப்பூச்சி உள்ள இந்த கால்லையும் இந்த கால்லையும் நிறைய ஏறுது. அது நல்லா ரத்தம் குடிக்கிறது தெரியுது. இருந்தாலும் எங்களுடைய நடை தடைப்படக்கூடாது. எல்லாருக்குமே அப்படிதான். அங்க அது சாதாரணம். அது மழை நேரமா வேற இருந்தது. அந்த ஊர் மக்கள் இதை எப்படி சமாளிக்கிறாங்கன்னு சொன்னா, ஆள் ஆளுக்கு மூக்கு பொடி பாக்கெட் வச்சிருக்காங்க. இதை எடுத்து காலில் தடவிக்கிறாங்க, செருப்புல தடவிக்கிறாங்க. அது வந்தாலும் மேலே ஏறிச்சுன்னா அது உதிர்ந்துடும். அதை அந்த யுத்தியை கையாளுறாங்க. எங்களுக்கு அது தெரியாது. எங்களுக்கு ஒரு 10-15 அட்டைப்பூச்சி ஒவ்வொரு கால்லையும் கடிச்சுன்னு இருக்கு. நாங்கள் அங்கே போய் அந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள்லாம் போய் பார்த்து அவங்களுக்கு தேவையான மருத்துவ வசதியை பண்ணிட்டு பக்கத்தில் பார்த்தா ஒரு தொடக்க பள்ளி ஒன்று இருந்தது. அந்த தொடக்க பள்ளியில போய் நாங்கள் அங்கே போகும்போது காலைல 7:30 மணி. அங்கே ஒரே ஒரு ஆசிரியர் இந்த சமையல் பணியெல்லாம் நடந்து நின்று நல்லா ரவா உப்புமா கிச்சடி அதெல்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க. யாருக்குமா பண்றீங்கன்னு, இங்கே குழந்தைங்களுக்கு காலை உணவு திட்டத்தை பண்றேன்னாங்க. எவ்வளோ குழந்தைங்க வருதுன்னு கேட்டேன். 4 குழந்தைங்க வருதுன்னாங்க. என்னம்மா இந்த திட்டத்தை செயல்படுத்தியும் கூட 4 பேர் தானே? அட நீங்க போங்க சார், இது தொடங்குறதுக்கு முன்னாடி ஒருத்தரும் வரல, இது தொடங்கினதுக்கு அப்புறம் 4 பேர் வராங்க. இந்த காலை உணவு திட்டத்துக்கு அப்புறம் இந்த மலைவாழ் குழந்தைங்க, பழங்குடி நம்ம குழந்தைங்க 4 குழந்தைங்க படிக்க வராங்க. நாங்க அப்ப எங்களுக்கும் கொஞ்சம் கூட சேர்த்து சமயமா இன்னொரு அரை கிலோ ரவையை கூட போடு, நாங்களும் அந்த குழந்தைங்களோட சேர்ந்து சாப்பிட்றோம்னு சொல்லி அங்கேயே அரை மணி நேரம் உட்கார்ந்து இருந்து அந்த குழந்தைங்களோட நானும் அந்த ரவா இது கிச்சடியை சாப்பிட்டுட்டு வந்தோம். அதுக்கப்புறமா இப்போ போன வாரம் ஃபோன் பண்ணி அந்த டீச்சர் கையில கேட்டேன், இப்போ எவ்வளோ குழந்தைங்கம்மா வர்றாங்க அப்படின்னு. சார் இப்போ 16 குழந்தைங்க வர்றாங்க சார். நாங்கள் இது எவ்வளோ பெரிய மாற்றம் பாருங்க. ஒரு மலை கிராமத்தில், ஒரு பழங்குடியின ஒரு மக்கள் வசிக்கிற ஒரு குக்கிராமத்தில், அந்த கிராமத்தில் 16 குழந்தைங்க இன்னைக்கு அந்த படிக்க வராங்க அப்படின்னு சொன்னா அதற்கு இந்த காலை உணவு திட்டம் எந்த வகையில் உறுதுணையாக இருக்கிறது என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட ஒரு அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்கும் பணியை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த முதலமைச்சர் செய்கிற திட்டங்கள் இன்னைக்கு நான் ஏற்கனவே சொன்ன விடியல் பயண திட்டமாக இருந்தாலும், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமாக இருந்தாலும், புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும், நான் முதல்வன் திட்டமாக இருந்தாலும், தமிழ் புதல்வன் திட்டமாக இருந்தாலும், காலை உணவு திட்டமாக இருந்தாலும், அதேபோல் இல்லம் தேடி கல்வி என்கின்ற திட்டமாக இருந்தாலும், மருத்துவத்துறையின் சார்பில் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48, இதயம் காப்போம், சிறுநீரக பாதுகாப்பு திட்டம், நடப்போம் நலம் பெறுவோம், பாதம் பாதுகாப்போம், அதேபோல் இதயம் காப்போம், சிறுநீரக பாதுகாப்பு திட்டம், அந்த மாதிரி ஏராளமான திட்டங்களை, மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம், செயற்கை கருத்தரித்தல் மையங்கள்னு பல்வேறு புதிய புதிய திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த திட்டங்கள் அரசால் அறிவிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது என்றாலும் இதை யார் கண்காணிப்பது? இந்த திட்டங்களை எல்லாம் யார் கண்காணிப்பது? இதனுடைய வெற்றி 100% மக்களை சென்று அடைகிறதா என்பதை யார் பரிசீலிப்பது? இதை பண்றவர் தான் இன்னைக்கு இந்த விழா நாயகர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக அவர் பொறுப்பேற்றிருந்தாலும் அவரிடத்தில் இருக்கிற ஒரு மிக முக்கியமான துறை சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறை. தமிழ்நாட்டின் சார்பில் தமிழ்நாடு அரசால் பல்வேறு துறைகளின் சார்பில் செயல்படுத்தப்படுகிற நூற்றுக்கணக்கான திட்டங்களை கண்காணிப்பது, அதை இன்றைக்கு மக்களுக்கு போய் 100% கொண்டு போய் சேர்ப்பது என்கின்ற வகையிலான அந்த பணியை செய்து வருபவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் வணக்கத்திற்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவருடைய பிறந்த நாள் விழாவைத்தான் இன்றைக்கு நாம் இந்த நிகழ்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இதிலும் கூட ஒரு சில பேர் பிறந்த நாள் விழா இப்போது தேவையா என்கிறார்கள். அவங்களுக்கு வேற ஒன்றும் இல்லை. என்னடா ஒரு மாவட்டத்தில் 364 பேச்சாளர்கள் கலந்து கொண்டு 182 கூட்டங்களா வாயை பொளக்குறாங்க. இது என்ன, இது பெரிய ஆச்சரியமா இருக்கு. ஒரு கட்சியில 364 பேச்சாளருமா இருப்பாங்க. இன்னைக்கு பேசுற ஒப்பில்லா மணி இந்த ஒரு மாசமா வேற எங்கேயும் பேச போறதில்லை இந்த மாவட்டத்தில். அவர் தமிழ்நாடு முழுக்க போய் பேசுவார். ஆனா இவர் இங்க பேசினார்னா இன்னைக்கோட சரியா வருங்க.